இப்போ தான் ஓஞ்சிருக்கு. காலையில் 5:30க்கு 5 மணிக்குன்னு போட ஆரம்பிச்சிடுறாங்க. பக்தி, ஸ்பீக்கர் பக்தி. 365 நாளும் கடவுள் சிந்தனை இருக்கிறவங்களுக்கு புரட்டாசி பக்தி தேவையில்லை, ஆடி பக்தி தேவையில்லை, மார்கழி பக்தி தேவையில்லை. அதெல்லாம் இல்லாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஸ்பீக்கரில் பாட்டை போட்டுக்கிட்டு டங்கு டக்கு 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 டக்குன்னு இருக்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கிறிஸ்மஸ் வாழ்த்து இப்போ நான் சொல்கிறேன். நான் வந்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னேன். அப்புறம் ஆயுத பூஜைக்கு, தீபாவளிக்கு சரி போய் தொலைங்க, எல்லோரும் வேறு மதத்துக்காரங்கன்னு நினச்சிக்கிறேன். கிறிஸ்மஸுக்கு வாழ்த்து சொல்லி வச்சுருக்கேன். அதுக்கு கூட பேசாமல் இருக்கீங்க. அப்போ வந்து உங்களுக்கு விஐபிஎஸ் வாழ்த்து சொல்லணும், பெரிய பெரிய யூடியூபர்ஸ் வாழ்த்து சொன்னால் தான் உங்களுக்கு மண்டையில் ஏறும். சாதாரணமான ஆளுக்கு சொன்னாலும் ஏறாது. நான் இப்போ வெளியில் எங்கேயும் போகல, இல்லாட்டி நான் இருக்கிற சாமானிய ஜனங்களை வச்சு வாழ்த்து சொல்ல வச்சுருவேன். அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. பேசாம மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட போய் அங்கே சாமானிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரையும் சொல்ல விட்டுறலாம், ஒரு 10-20 பேரை சொல்ல விட்டுறலான்னு தோணுது. கிறிஸ்மஸ் வாழ்த்துனா அது ஒரு கிறிஸ்தவ மதத்து பண்டிகைன்னு நினைக்கிறீங்களே, அப்போ நியூ இயர் மட்டும் யார் வீட்டு பண்டிகைன்னு நினைக்கிறீங்க? அது அனுமார் பிறந்த நாளா இல்லை பிள்ளையார் பிறந்த நாளா, யார் பிறந்த நாள்னு நினச்சிட்ருக்கீங்க? இயேசுபிரான் வந்து 24ஆம் தேதி இரவு வந்து பிறக்கிறார். பிறக்கும்போது அது வந்து வெளி உலகத்துக்கு தெரியாமல் ரகசியமாக வச்சுருக்காங்க. ஏன்னா ராஜா வந்து அந்த பிறக்கிற குழந்தையெல்லாம் காலி பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் ஜனவரி 1ஆம் தேதி தான் வெளி உலகத்துக்கு தெரியுது இயேசுபிரான் பிறக்கிறது. அப்போ அதுலேருந்து தான் கிபி ஆரம்பிக்குது. அந்த ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து கிபி ஆரம்பிக்குது. அப்போ நம்ம வந்து அன்னைக்கு என்ன பண்ணுறோம், happy new year, happy new year, happy new year கத்திக்கிட்டே இருக்கோம். 12 மணி எப்படா ஆகணும், 12 மணிக்கு முன்னாடியே எல்லாருக்கும் வாழ்த்து அனுப்பிடுவோம். அதுக்கப்புறம் பேன் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி ரகலை பண்ணி என்னென்ன சேட்டை பண்ணுறோம், பப்புலெல்லாம் போய் டான்ஸ் ஆடுறோம். ஒரு தடவை நீச்சல் குளத்தில் ஒரு பொண்ணு விழுந்து, பொண்ணா பையனாக விழுந்து செத்தெல்லாம் போனாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாங்க. நம்ம ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறோமே, எதுக்காக கொண்டாடுறோம் சொல்லுங்கள்? அது இயேசு பிறந்தனால வெளியில் சொல்கிறாங்க. அவர் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்றத ஜனவரி 1ஆம் தேதி தான் வெளி உலகத்துக்கு தெரிய வருது. அப்போ கிறிஸ்மஸ் வாழ்த்தை சொல்லி பழகுங்க. ஜனவரி 1ஆம் தேதி ஹிந்து கோயிலுக்கு போய் நிற்காம சர்ச்சில் போய் அந்த குழந்தை இயேசு வச்சுருப்பாங்க. அவர் பிறந்த கிறிஸ்மஸ்லேருந்து அந்த குழந்தை இயேசு ஒரு வாரத்துக்கு வச்சுருப்பாங்க. போய் பார்த்து சந்தோஷப்படுங்க. கேதுவால் யாருக்காவது பாதிப்புகள்லாம் இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக போங்க. ஜனவரி 1ஆம் தேதியோ இல்லை கிறிஸ்மஸ்ஸு அன்னைக்கோ போய் அதில் கலந்துக்கோங்க, சரிங்களா? ஏதோ நியூ இயர் வந்து எல்லாருக்கும் பொதுவான பண்டிகை மாதிரி, கிறிஸ்மஸ் வந்து கிறிஸ்தவர்களுக்குள்ள பண்டிகை மாதிரி நினைக்கிறது நம்மளோட அறியாமை, சரிங்களா? யாராவது வாழ்த்து சொன்னாங்கன்னா பதிலுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். வாழ்த்தை கட் பண்ணி வச்சுருந்தேன்னா, என்ன மாதிரி ஆளுக்க கமெண்ட்டை கட் பண்ணி வச்சுருந்தா லைக்காவது போடுங்க, சரிங்களா? ஏதாவது ஒன்று பண்ணுங்க, அப்படியே கடந்து போயிடாதீங்க. ஆனால் வேறு இடத்துல ஒரு இடத்துல போய் லைக்கை போடுறீங்க. எனக்கு ஒரு ஆள் லைக் போட்டால் போதும், எல்லாரெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை எனக்கு. ஏன்னா எத்தனையோ ஒரு உப்புச்சப்பு இல்லாத விஷயத்துக்கு 100 லைக் வருது. அதெல்லாம் நான் அது எனக்கு பெரிய இன்றைக்கி வரைக்கும் நான் சங்கடமாக தான் நினைக்கிறேன். நம்ம நல்லதாக ஒரு விஷயம் சொல்லி அதுக்கு நிறையா வியூஸ் போய் அதுக்கு லைக்ஸ் இருந்துச்சுன்னா நான் சந்தோஷப்படுவேன்.
ஐயா இதெல்லாம் போடணுமா? அந்த கமலஹாசன் நிலமை தான். அவர் நேத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார் பாருங்க, நம்ம கஷ்டப்பட்டு நல்லா நடிச்சிருக்கிற படம் வந்து சரியாக வியூஸ் போகாது, இதெல்லாம் ஒரு படமாக நினச்சிக்கிட்டு இருப்போம், அந்த படம் பயங்கரமாக ஓடும், சரி போய் தொலைங்கன்னு நான் இருந்துக்கிறேன்ற மாதிரி நேற்று அவர் சொன்னதை இன்னொரு தடவை வேணால் போய் பாருங்கள். அவர் சொல்ல வர்றதே அந்த லாஸ்ட்டாக ஓடின விக்ரம் படத்தைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் அவர் ரொம்ப நாளாக மனசில் இருந்ததை அவர் கொட்டுறாரு. கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் படங்கள் வரணும், குடும்பத்துக்கான படங்கள் வரணும், வெறுமனே இந்த மாதிரி பெரிய பட்ஜெட் படங்களே வந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு நேற்று சொல்லிகிட்டு இருந்தார். அது மாதிரி தான் பெரிய பெரிய யூடியூபர்ஸ் பேசுகிறது தான் நாங்கள் கேட்போம், அதுக்கு தான் அடித்து பிடிச்சி லைக் போடுவோம், கமெண்ட் பண்ணுவோம். உன்னை மாதிரி பண்ணாடெல்லாம் யூடியூபர்னு வந்து உக்காந்தா நாங்களாம் ஒன்றுமே செய்ய மாட்டோம்னு நினச்சிங்கன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டுருக்கீங்க, நான் வீடியோ போட்டுட்ருக்கேன், அவ்வளோதான் உங்களுக்கு எனக்குள்ள வித்தியாசம். இது வந்து சாதாரணமாக ஜாலியாக சொல்கிறேங்க, சரியா? யாரெல்லாம் ஹாப்பி நியூ இயர்னு கத்துறீங்களா அவங்க கிறிஸ்மஸையும் கொண்டாடுங்க, சரிங்களா? அது மாதிரி ஹிந்து கோயிலுக்கு மக்கு மாதிரி போய் நிற்காதீங்க. இப்போ இயேசு பிறந்தது தான் வெளி உலகத்துக்கு தெரிய வருது ஜனவரி 1ஆம் தேதி. அதனால் சர்ச்சுக்கு போங்க, அன்றைக்கி ஒரு நாளைக்கு சர்ச்சுக்கு போய் இவரை இயேசுநாதரை போய் பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? கோயிலுக்கு முண்டி அடிச்சுட்டு போகாதீங்க. அப்புறம் அங்கே திட்டுவாங்க சிவபெருமான், டேய் ஜனவரி 1ஆம் தேதி என்னடா ஹாப்பி நியூ இயர் எதுக்குடா அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கேட்பார். இங்கிட்டு பெருமாள் கேட்பார், ஜனவரி 1ஆம் தேதி என்னடா அடிச்சு பிடிச்சி வந்து நிற்கிறீங்க அப்படிம்பாரு. பிள்ளையார் ஆளுக்கு முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி உட்காந்துருப்பார்ல அவர், அடப்பாவிகளா சம்மந்தமே இல்லாமல் வந்து நிற்கிறாங்க பாரு அப்படிம்பாரு. இப்படி எல்லா சாமியும் பேச ஆரம்பிச்சிச்சுன்னா என்னத்துக்கு நீங்கள் நினச்சி பாருங்கள். ஜனவரி 1ஆம் தேதி போய் ஒவ்வொரு சாமியை பாருங்கள், அவங்க மைண்ட் வாய்ஸெல்லாம் நினச்சி பாருங்கள், உங்களுக்கு சிரிப்பு வந்துடும்.